நடிகர் ரஜினிகாந்தின் முடி இல்லாத மண்டைக்கு முடி வெட்டுவதற்கு ஹேர் ஸ்டைலிஸ்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளமாம். ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு தோணுதுல. மும்பையை சேர்ந்த பிரபல சிகை அலங்கார நிபுணர் ஆலிம் ஹக்கீம் காட்டுல மழை தான். எப்பவுமே சினிமா பிரபலங்களுக்கு மட்டுமே முடி வெட்டக்கூடியவர். விளையாட்டு வீரர்கள், அதே மாதிரி பிரபல அரசியல்வாதிகள், இவர்களுக்கும் இவர் தான் ஹேர் ஸ்டைலிஸ்ட். ஒரு பிரபலத்துக்கு முடி வெட்டுறதுக்கு ஒரு டைமுக்கு ஆலிம் ஒரு லட்சம் ரூபாய் சார்ஜ் பண்றாராம். ஆலிமின் தந்தையும் மிக பிரபலமான சிகை அலங்கார நிபுணராக தான் இருந்தாராம். அவர் தான் அமிதாப் பச்சன், திலீப் குமார், ரிஷி கபூர் போன்ற பிரபல ஹீரோக்களுக்கும் ஹேர் ஸ்டைலிஸ்டாக இருந்திருக்கிறார். மும்பை சேர்ந்த பிரபல சிகை அலங்கார நிபுணர் ஆலிம் ஹக்கீம் பிரபலங்களுக்கு முடிவெட்ட மினிமம் ஒரு லட்சம், மேக்சிமம் ஜாஸ்தியாக வாங்குறாராம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு வயது மூப்பின் காரணமாக தலையில முடி ரொம்பவே கம்மியா இருக்கு. இவரோட ஹேர் ஸ்டைல் பண்றதுக்கே ஒரு லட்சம் ரூபா வாங்குறாராம். அதே டைம் அதிகமாக முடியிருந்து சிலிப்பிக்கிட்டு அப்படியே முடிய ஆட்டி ஸ்டைல் பண்ற ஹீரோக்களை பார்த்தா எவ்வளவு சார்ஜ் பண்ணுவாரு தெரியல. பட் ரஜினிகாந்தோட ஹேர் ஸ்டைலுக்கு ஒரு லட்சம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு. இருந்தாலும் திலீப் குமார் பிரபலம் அப்படிங்கிறனால அவருக்கு முடிவெட்ட காசும் கொடுத்து அவரை கட்டி பிடிச்சி ரஜினி போட்டோவும் வேற எடுத்துக்கிறாரு. ஒரு சாதாரண ரசிகன் போனா பக்கத்துல தள்ளி நிற்கிற நடிகர்கள் ரசிகர்கள் கும்பிடும் போது கும்பிடுவாரு, கை கொடுத்தா கொடுக்க மாட்டாரு. ஆனா ஒரு ஸ்டைலிஸ்ட் வந்தவுடனே ஒரு லட்சம் காசும் கொடுத்து கழுத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு அன்பை புள்ளி ரஜினிகாந்தை பார்க்கும்போது ரசிகர்கள் அடடே தலைவா உனக்கு என்ன பாசையா அப்படின்னு கமெண்ட் பண்றாங்க. இருந்தாலும் சிலர் கொஞ்சம் ஒரு லட்சம் ஜாஸ்தி தான் சொல்லியிருக்காங்க. சில ரசிகர்கள் சொல்லியிருக்காங்க, ரஜினி சாருக்கு தலைமுடி கம்மி தானே, ஒரு ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டு ஐம்பதாயிரம் வாங்கியிருக்கலாமே அப்படின்னு போட்டிருக்காங்க. ரஜினிகாந்த் எது பண்ணாலும் பெஸ்ட்டான ஆளுங்களை வச்சு தான் பண்ணுவாராம். அதனால தான் இந்த ஹேர் ஸ்டைலை வரவழைச்சிருக்காராம். இருந்தாலும் இனிமே மாசம் மாசம் ஆலிம் ஹக்கீம் சென்னைக்கு வந்து ரஜினிகாந்துக்கு முடி வெட்ட போறாராம். முடியில்லாத மண்டைக்கு ஒரு லட்சமா அப்படின்னு ரசிகர்கள் கூவி கூவி இந்த போஸ்டர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க?